Hi friends, welcome to AKS Ulagam. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, திருவாதிரை களி எப்படி செய்கிறேன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். களி செய்ய தேவையான பொருட்களை பார்ப்போம். இந்த கப்பால் 1.5 கப்பு சாதம் வைக்கிற வெண்புழுங்கல் அரிசி வறுத்து கொர கொரப்பாக அரைச்சி வச்சுருக்கேன். ஒரு மூடி தேங்காய் துருவுனது, காய்ச்சின பால் ஒரு டம்ளர், கல் உப்பு அரை ஸ்பூன், ஏலக்காய் தூள், வெல்லம் 1/4 கிலோ. இந்த கப்பால் 6 கப்பு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வாங்க ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை ஆன் பண்ணி பாத்திரத்தை ஸ்டவ்வில் வச்சாச்சு. இதுலேயே கொஞ்சம் கல் உப்பு போட்டுக்கலாம். இந்த தண்ணி இப்போ நல்லா கொதிக்கணும். தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ மாவை போட்டுக்கலாம். அது நல்லா கெட்டி பிடிக்காமல் கிண்டணும். மாவு கொஞ்சம் வெந்ததும் அதில் பாலை ஊற்றிக்கலாம். அந்த வெல்லத்தை கிண்ணத்தில் கொட்டி ஒரு வா தண்ணி ஊற்றி பாகு வச்சுக்கலாம். அடியில் மண் இருக்கும், அது பாகு வச்சு வடிகட்டி ஊற்றணும். அதனால் வெல்லம் கரையிற அளவுக்கு பாகு வச்சா போதும். இப்போ இதை எடுத்து மாவில் வடிகட்டி ஊற்றிக்கலாம்.
ஊற்றி இதுலேயே தேங்காயும் போட்டுக்கலாம். சொல்லு.
அதிலே தேங்காயும் போட்டுக்கலாம். பாத்திரத்தை கீழே இறக்கி வச்சு ஏலக்காய் தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சுவையான திருவாதிரை களி ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.